திருப்பத்தூர் அருகே கொரட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தில் நிலம் அளவீடு செய்ய ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலக உதவியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருப்பத்தூரை அடுத்த தண்டுகாண்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் வெண்ணிலா கொரட்டி கிராம நிர்வாக அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் நிலத்தை நில அளவீடு செய்ய வேண்டும் என கொரட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தை நாடியுள்ளார். அங்கு உதவியாளர் வெண்ணிலா ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் நிலத்தை அளவீடு செய்து தருவதாக கூறியுள்ளார். இதுகுறித்து முருகன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து கிராம நிர்வாக உதவியாளர் வெண்ணிலாவிடம் ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை முருகன் கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். நிலம் அளவீடு செய்வதற்காக லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலக பெண் உதவியாளரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.